சரி, இப்ப நாங்க இன்னைக்கு விசேஷமா நாங்க பார்க்க போறது சிங்களத்துல கோ அப்படின்ற ஒரு வசனத்தை நாங்க பயன்படுத்துவோம். கோ அப்படின்னு பயன்படுத்துவோம். கோ அப்படின்னா என்ன? கோன்னு சொன்னா எங்க அப்படின்னு கேக்குற அர்த்தம். கோ அப்படின்றது எங்க அப்படின்னு அர்த்தம். இப்ப மகே ஒரலோசுவ கோ, மகே ஒரலோசுவ கோ, மகே ஒரலோசுவ கோ அப்படின்னு சொன்னா மகேன்றது என்னுடைய, ஒரலோசுவ அப்படின்றது கடிகாரம். கடிகாரம் கடிகாரத்துக்கு சிங்களத்துல வந்து ஒரலோசுவ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரலோசுவ. கோ அப்படின்னு சொன்னா எங்க, எந்த ஒரலோசு எங்க, அதாவது எந்த கடிகாரம் எங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கிறோம். எந்த கடிகாரம் எங்க, எந்த கடிகாரம் எங்க, மகே ஒரலோசுவ கோ. இதை நாங்க இன்னொரு வகையில பேசலாம். உதாரணமா இந்த ஒரலோசுவங்கிறது சிங்கள வசனம். இதை நாங்க இங்கிலீஷ்லயும் பயன்படுத்தலாம். வாட்ச் அப்படின்னு சொல்லி பயன்படுத்தலாம், வாட்ச்னு சொல்லி பயன்படுத்தலாம். இந்த வாட்ச்னு சொல்லி சிங்களத்துல இருக்கிற சொல்ல நாங்க இங்கிலீஷால பயன்படுத்தும் பொழுது மேசைய அப்படின்னு சொன்னா மேசை. இப்ப இதை இங்கிலீஷ்ல வந்து டேபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஒரலோசுவ அப்படின்றது வாட்சுக்கு தான் நாங்க ஒரலோசுவன்னு சொல்றோம். ஒரலோசுவ கோ அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த ஒரலோசுவன்ற வசனத்தை வாட்ச்னு மாத்தினோம்னு சொன்னா எக்க அப்படின்ற டேபிளுக்கு மேல பாருங்கன்னு சொன்னா டேபிள் எக்க உட பலன்னு, டேபிள் இங்கிலீஷ் எக்க உட பலன்னு. மேசை உட பலன்னு, மேசைக்கு மேல பாருங்க, டேபிள் எக்க உட பலன்னு, டேபிள் எக்க உட பலன்னு. டேபிள் எக்கன்னு சொல்லி ரெண்டையும் செப்பரேட் பண்றது இல்ல, சேர்த்து வரும். டேபிள் எக்க, டேபிள் எக்க லெக்க, டேபிள் எக்க உட பலன்னு அப்படின்னு சொல்லி நாங்க இந்த சிங்கள வசனத்தை நாங்க பயன்படுத்துவோம். சோ இந்த வரக்கூடிய வாக்கியங்கள் எல்லாம் மேசை உட பலன்னு, மேசைக்கு மேல பாருங்க, டேபிள் எக்க உட பலன்னு, டேபிள் எக்க உட பலன்னு, டேபிள் எக்கன்னு சொல்லி ரெண்டையும் செப்பரேட் பண்றது இல்ல, சேர்த்து வரும். டேபிள் எக்க, டேபிள் எக்க லெக்க, டேபிள் எக்க உட பலன்னு அப்படின்னு சொல்லி நாங்க இந்த சிங்கள வசனத்தை நாங்க பயன்படுத்துவோம். சோ இந்த வரக்கூடிய வாக்கியங்கள் எல்லாம் ஆஹ் இந்த எக்கன்ற வசனமும் வரும், சிங்களத்துல வரக்கூடிய சொல்லும் வரும். அப்படி வரும் பொழுது நீங்க இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ளணும். கண்டிப்பா இது வந்துட்டு உங்களுக்கு மிக பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். சரி, இப்ப நாங்க பாடத்துக்குள்ள போவோம். மகே ஒச்சக கோ, மகே ஒச்சக கோ. அப்ப இதை வந்து நாங்க சிங்களத்துல சொல்றது மகே ஒரலோசுவ கோ, மகே ஒரலோசுவ கோன்னு சொன்னா என்னுடைய கடிகாரம் எங்க. மகேன்றது என்னுடைய, ஒரலோசு அப்படிங்கிறது கடிகாரம், கோ அப்படின்னு சொன்னா எங்க. மகே ஒரலோசுவ கோ என்னுடைய கடிகாரம் எங்க, எந்த கடிகாரம் எங்க. மேசை உட பலன்னு, மேசை உட பலன்னு, மேசை உட பலன்னு, மேசைக்கு மேல பாருங்க. மேசை, மேசைன்னு சொன்னா மேசை, மேசைதான். உடன்னு சொல்றது மேல, உட பலன்ன அப்படின்னு சொல்றது பாருங்க. மேசை உட பலன்ன, மேசைக்கு மேல பாருங்க. இந்த இடத்துல இந்த உடன்னு சொல்றது தானே, அதாவது மேல அப்படின்னு சொல்றது தானே, இந்த மேல என்ற சொல் தான் முன்னிடை சொல் இல்லைங்க சார். மேசை உட பலன்ன, மேசைக்கு மேல பாருங்க. மேசை உட பலன்ன, மேசைக்கு மேல பாருங்க. மகை ஒச்சிக்கோ என்னுடைய கடிகாரம் எங்க, மேசை உட பலன்ன, மேசைக்கு மேல பாருங்க.
அடுத்தது இப்ப நாங்க வேலைக்கு போக போறோம். இப்ப நாங்க யார்கிட்ட சரி ஒருத்தர்கிட்ட கேட்கிறோம், அம்மா கிட்ட சரி இல்ல யாரோ ஒருத்தர்கிட்ட கேட்கிறோம், அண்ணா எங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். அண்ணா எங்க? ஐயா கோ. அண்ணா எங்க? ஐயா கோ. அண்ணான்னு சொல்றது ஐயா, கோ அப்படின்னு சொன்னா எங்க. ஐயா கோ அண்ணா எங்க. ஐயா கோ அண்ணா எங்க. ஐயா கோ அண்ணா எங்க. அப்ப இதுக்கு பதில் கே පිටිපස්සේ බලන්න. ගේ පිටිපස්සේ බලන්න. ගේ පිටිපස්සේ බලන්න. இப்ப நான் சொல்லும் போது என்னோட சேர்ந்து சொல்லணும். வழமையா நான் இதை சொல்லிட்டு வர்றது, நான் சொல்லும் போது என்னோட சேர்ந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி ගේ පිටිපස්සේ බලන්න அல்லது ගේ පිටිපස්සේ ඉන්නවා. ගේ පිටිපස්සේ ඉන්නවා. ගේ පිටිපස්සේ ඉන්නවා. ගේ පිටිපස්සේ ඉන්නවා அப்படின்னு சொன்னா கேன்னு சொல்றது வீட்டுக்கு, கேன்னு சொன்னா வீடு, පිටිපස්සේ அப்படின்னு சொன்னா பின்னால, පිටිපස්සේன்னு சொன்னா பின்னால, இன்னவான்னு சொன்னா இருக்கிறார். ගේ පිටිපස්සේ බලන්න, வீட்டுக்கு பின்னால பாருங்க. බලන්නன்னு சொன்னா பாருங்க. ගේ පිටිපස්සේ බලන්නன்னு சொன்னா வீட்டுக்கு பின்னால பாருங்க. ගේ පිටිපස්සේ ඉන්නவான்னு சொன்னா வீட்டுக்கு பின்னால இருக்கிறார். வீட்டுக்கு பின்னால இருக்கிறார். இந்த இடத்துல வீடு அப்படியே வீட்டுக்கு வீட்டுக்கு பின்னால இருக்கிறாருன்னு சொன்னாங்க தமிழ்ல சொன்னாலும் சிங்களத்துல கே அப்படின்றதுக்கு பக்கத்துல පිටිපස්සේ, පිටිපස්සේன்னு சொன்னா பின்னால, පිටිපස්සේன்னு சொன்னா பின்னால, அதாவது வீட்டுக்கு பின்னுக்கு அப்படின்றத அர்த்தம். வீட்டுக்கு பின்னால. கே வீடு, அதாவது வீட்டுக்கு அப்படின்றத நான் பயன்படுத்துறேன். கேன்னு சொன்னா வீடு, கே පිටිපස්සේ அப்படின்னு சொல்லும் போது வீட்டுக்கு பின்னால அப்படின்னு சொல்லி அர்த்தம் வரும். ගේ පිටිපස්සේ வீட்டுக்கு பின்னால, இன்னவா இருக்கிறார், இன்னவா இருக்கிறார். ගේ පිටිපස්සේ ඉන්නවා வீட்டுக்கு பின்னால இருக்கிறார். இந்த පිටිපස්සේன்னு சொல்லி வரக்கூடிய சொல் முன்னிடை சொல். அடுத்தது இப்ப நான் கேட்க போறோம் මගේ ෆෝන් එක කෝ. මගේ ෆෝන් එක කෝ, என்னுடைய போன் எங்க, என்ன என்ன போன் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். என்ன போன் எங்க. இப்ப போன்ன்ற இங்கிலீஷ் வசனத்தை நாங்க பயன்படுத்தும் போது එක என்ற சிங்கள சொல் வந்திருக்கு பாத்தீங்க தானே. මගේ ෆෝන් එක, මගේ ෆෝන් එක, මගේ ෆෝන් එක කෝ, என்னுடைய போன் எங்க, என்ன போன் எங்க, என்ன போன் எங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கிறோம். මගේ ෆෝන් එක කෝ, என்ன போன் எங்க, මගේ ෆෝන් එක කෝ, என்ன போன் எங்க, මගේ ෆෝන් එක කෝ, என்ன போன் எங்க. அப்ப இதுக்கு பதில் அப்படின்னு சொல்லி போன் அப்படின்றதுக்கு, அதாவது தொலைபேசிக்கு நாங்க சிங்களத்துல சொல்லுவோம் දුරකථනය அப்படின்னு சொல்லுவோம். දුරකථනය. அப்ப දුරකථනයன்ற வசனத்தை நாங்க பயன்படுத்தினா මගේ දුරකථනය කෝ, මගේ දුරකථනය කෝ. இந்த இடத்துல එක வரல, දුරකථනය එක அப்படின்றது வரல, දුරකථනය එකன்னு பயன்படுத்துறதும் இல்லை. මගේ දුරකථනය කෝ, என்னுடைய தொலைபேசி எங்கே. இப்ப தொலைபேசி நான் பயன்படுத்துறோம் இல்லையே, போன் தானே பயன்படுத்துறோம். அதனால මගේ ෆෝන් එක කෝ, என்ன போன் எங்க. அப்ப அதுக்கு நான் சொல்றோம் டிவி එක ඉස්සරහ බලන්න. டிவி එක ඉස්සරහ බලන්න. இப்ப டிவின்னு சொல்றது இங்கிலீஷ் வசனம், அதனால එකன்றது வந்திருக்கு. டிவி එක ඉස්සරහ බලන්න. டிவி එකன்னு சொன்னா டிவி, இස්සරහான்னு சொன்னா முன்னால, டிவி එක ඉස්සරහාன்னு சொன்னா டிவிக்கு முன்னால, டிவிக்கு முன்னால, டிவி එක ඉස්සරහා டிவிக்கு முன்னால. බලන්න பாருங்க, බලන්න பாருங்க. இப்ப තියෙනවාன்னு சொன்னா இருக்குதுன்னு அர்த்தம், බලන්නன்னு சொன்னா பாருங்கன்னு அர்த்தம். டிவிக்கு ඉස්සරහා බලන්න, டிவிக்கு முன்னால பாருங்க. இப்ப டிவிக்கு நாங்க அதாவது தொலைக்காட்சிக்கு சிங்களத்தில் சொல்றது ரூபவாகினிய அப்படின்னு சொல்லி, தொலைக்காட்சிக்கு சிங்களத்தில் சொல்றது ரூபவாகினிய. இப்ப ரூபவாகினிய என்று பயன்படுத்தும் போது ரூபவாகினிய ඉස්සරහ බලන්න, ரூபவாகினிய ඉස්සරහ බලන්න. அப்ப எக்கன்றது அந்த இதுல வரல. சிங்களத்தால சொல்லும் பொழுது எக்க வராது. எந்த ஒரு வசனத்தை அதாவது முன்னிடை சொல் பயன்படுத்தும் போது இப்ப இதுல வந்து டிவிக்கு ඉස්සරහ බලන්න அப்படின்னு சொன்னா இස්සරஹான்னு சொல்லக்கூடிய அந்த சொல் வந்து முன்னிடை சொல். இස්සරஹான்னு சொல்லக்கூடிய சொல் வந்து முன்னிடை சொல். டிவிக்கு ඉස්සරහ බලන්න, டிவிக்கு முன்னால பாருங்க. அப்ப இந்த பெயரிடை சொல் அதாவது முன்னிடை சொற்கள் நாங்க பயன்படுத்தும் பொழுது அதுல வரக்கூடிய அதுக்கு நாங்க போடக்கூடிய இங்கிலீஷ் வசனம், அதாவது ஒரு பொருள் வந்துச்சுன்னு சொன்னா, ஒரு பொருள் வந்தா அதாவது இங்கிலீஷால ஒரு பொருளை நாங்க சொல்றமாக இருந்தால் இப்ப அந்த பொருளுக்கு பக்கத்துல எக்கன்ற வசனத்தை நீங்க போடணும் அப்படின்றத நான் படிச்சிருக்கோம். இப்ப டிவிக்கு ඉස්සරහ බලන්න, டிவிக்கு முன்னால பாருங்க. டிவிக்கு ඉස්සරහ බලන්න, டிவிக்கு முன்னால பாருங்க. இல்லைங்க சார்? டிவிக்கு ඉස්සරහ තියෙනවා அப்படின்னு சொன்னா டிவிக்கு முன்னால இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்ப ඉස්සරහக்கு பின்னால තියෙනවාன்னு சொன்னா இருக்குது, බලන්නன்னு சொன்னா பாருங்க, ගන්නன்னு சொன்னா டிவிக்கு ඉස්සරහින් ගන්න, டிவிக்கு ඉස්සරහින් ගන්න அப்படின்னு சொன்னா டிவிக்கு முன்னால எடுங்க அப்படின்னு சொல்லி வாக்கியங்களை கட்டாயம் நீங்க பாடமாக்கி கொள்ளுங்க, நல்ல நினைவுல வச்சுக் கொள்ளுங்க. இன்னைக்கு நீங்க படிக்கிற விஷயத்த நீங்க இன்னைக்கு படிக்கிற விஷயத்த உங்கள்ட்ட பக்கத்துல இருக்கிற யாரோடையாவது இந்த விஷயத்த நீங்க பேசுங்க. இல்லைங்க சார்? டிவிக்கு ඉස්සරහ බලන්න அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க. அந்த டிவின்றதுக்கு பக்கத்துல நீங்க ஏதோ ஒண்ணு போடுங்க. உதாரணமா ஆஹ் கபட், இப்ப கபட்னு சொல்லுங்க. இப்ப கபட்னு சொன்னா என்னது? என்ன? அப்ப அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் ஏற்படும். அந்த கம்யூனிகேஷன் ஏற்படும் பொழுது நீங்க சிங்களம் இன்னும் பழகுறதுக்கு இலகுவாக இருக்கும். கம்யூனிகேஷன் மூலமா அதிகமா பழகி கொள்ளலாம். அதனால பக்கத்துல சிங்களம் தெரிஞ்சவங்க இருந்தாலோ அல்லது சிங்களவர்கள் இருந்தாலோ அவங்களோட நீங்க கட்டாயம் இன்றைக்கு நீங்க படிக்கிற விஷயங்களை பேசுங்க. அதாவது டெய்லி நான் சொல்லித் தரக்கூடிய வசனங்கள்ல நீங்க அவங்களோட பேசுங்க. பேசும் பொழுது உங்களுக்கு ஒரு சப்பாத்து அப்படின்னு சொல்லுவாங்க, சப்பாத்துன்னு சொல்லுவாங்க, சப்பாத்து சப்பாத்துன்னு சொல்லுவாங்க. சப்பாத்து இல்ல சப்பாத்து, சப்பாத்துன்னு சொல்லுவாங்க. மகே சப்பாத்து දෙකකෝ. இப்ப சப்பாத்து ரெண்டு இருக்கு தானே, ஷூ ரெண்டு இருக்கு தானே. சிங்களத்துல எப்பவுமே வந்து இந்த ஜோடியா இருக்கக்கூடிய ஒண்ணுக்கும் ஜோடியா வரக்கூடிய எந்த ஒரு சொல்லுக்கும் දෙකன்னு பயன்படுத்துவோம். இல்லைங்க சார்? දෙක அப்படின்னு சொல்லி பயன்படுத்துவோம். இப்ப கண்ணாடியா இருந்தாலும் இது ரெண்டு டபுளா இருக்குது. இந்த டபுளான விஷயத்தை දෙකன்றதை நாங்க பயன்படுத்துவோம். මගේ සපත්තු දෙක කෝ, என்ன சப்பாத்து, என்ன ஷூ, என்ன ஷூ எங்க என்ன கேக்குறது. இப்ப ஷூ ரெண்டும் எங்கன்னு நான் கேக்குறது கோ அப்படின்னு சொன்னா எங்க. இப்ப සපත්තු දෙක, இப்ப සපත්තු සපත්තු එක කෝன்னு சொல்லி கேக், இப்ப நான் சொன்னேன் சப்பத்துன்றது சிங்கள வசனம். இப்ப සපත්තු வந்து ஜோடியா இருக்கிறதுனால දෙකன்ற வசனம் ஆட் ஆகி இருக்குதுல, நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். அப்ப இதை நாங்க ஷூன்னு பயன்படுத்தினா ஷூ දෙක කෝ, ஷூ දෙක කෝ, මගේ ෂූ ෂූ දෙක කෝ.
එහෙම அப்படி இல்லைன்னு சொன்னா மகே ஷூ ஷூ එක කෝ ஷூ එක එකன்னு பயன்படுத்தலாம், දෙකன்னு பயன்படுத்தலாம். இங்கிலீஷ்ல வரும் பொழுது இல்லைங்க சார்? அதாவது இங்கிலீஷ்ல ரெட்டை ரெட்டை டபுளா ஏதாவது ஒன்று இருந்தா மட்டும்தான் දෙක வரும் இல்லைங்க சார்? இல்லாட்டி இங்கிலீஷ் வசனத்துக்கு பின்னால எக்கன்றதுதான் வரும், எக்க வரும். டபுளா ஏதாவது இருந்தா மட்டும்தான் දෙකன்றது வரும் இல்லைங்க சார்? மகே ஷூ දෙකோ அப்படின்னு சொல்லி நான் கேட்கலாம். மகே ஷூ දෙකோ என்ன சப்பாத்து ரெண்டும் எங்க, என்ன என்ன ஷூ ரெண்டும் எங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இப்ப சப்பாத்துன்னு பயன்படுத்தும் போது சப்பாத்து ரெண்டு டபுளா இருக்கிறதுனால மகே சப்பாத்து දෙකோ, மகே சப்பாத்து දෙකோ. இதுக்கு பதில் எந்த எட்ட බලන්න. இப்ப இதுல ஏனா இந்தன்னா தானா போட்டிருக்கு. இதனால எந்தன்னு வாசிக்க கூடாது. ஏ இல்ல, ஏனா இல்ல. சிங்களத்துல வந்து ஏனான்றத இப்ப இந்த இடத்துல நாங்க ஏனான்றது இல்ல பயன்படுத்துறது, ஏ ஏ என்றதை பயன்படுத்துறோம். ஏ ஏ வராது, அதாவது வாய் ஏ அப்படி வராது. அ வாயை திறந்து அ வாயை திறந்து ஏ உச்சரிச்சிட்டீங்கன்னா அ அப்படின்னு சொல்லி வரும். அ எந்த எந்த எந்தன்னு சொன்னா கட்டில். எந்த යට බලන්න, எந்த යට බලන්න கட்டிலுக்கு கீழே பாருங்க. எந்த යට බලන්න கட்டிலுக்கு கீழே பாருங்க. அப்ப கட்டிலுக்கு கீழே பாருங்கன்னு சொன்னா எந்த යට බලන්නன்னு தானே சொல்றோம். இப்ப கட்டில் வந்து பெட் ஆகிட்டோம்னு சொன்னா பெட் එක යට බලන්න, பெட் එක යට, பெட் එක යට බලන්න. பெட்டுக்கு பக்கத்துல එක ஒன்று கூடி வருது. பெட் එක යට බලන්න, பெட் එක යට බලන්න. அப்ப பெட்டுக்கு பக்கத்துல ஒரு එක கூடுது. ஏன் அந்த கட்டில் வந்து எந்தன்ற அந்த சிங்கள சொல் வந்து இங்கிலீஷா மாறுறதுனால எக்கன்றது வருது. அதனால ஆஹ் இங்கிலீஷா பயன்படுத்தினா எக்கன்றதை போடுங்க. இப்ப இது டபுளா இருந்தா ரெண்டா வரும். ஆனா கட்டில் எப்பயுமே டபுளா வரல தானே, ஒரே கட்டில் தானே வருது. நாங்க தான் ரெண்டு தவ தலைவாணியை போடுறோம், தலையணை தலைவாணி ரெண்டை போடுறது நாங்க ரெண்டு நாங்க தான் போடுறோம். கட்டில் வந்து ஒன்றுதான். அப்ப அதனால எந்த යට බලන්න கட்டிலுக்கு கீழே பாருங்க. பெட்டுக்கு යට බලන්න கட்டிலுக்கு கீழே பாருங்க. இப்ப යට அப்படின்ற சொல் வந்து இதை இணைச்சி தருது. அதாவது ஒரு எந்தன்னு சொல்றது ஒரு உயிரற்ற ஒரு பொருள், பொருளுக்கு பக்கத்துல எட்டன்றது வருது. அப்ப இந்த எட்டன்னு வர வரக்கூடிய வந்துட்டு முன்னிடை சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பலன் அப்படின்னு சொன்னா பாருங்க, இது வந்து ஒரு பாருங்கன்னு சொல்ற ஒரு ஒரு சொல்லுக்கு முன்னால வரக்கூடிய இந்த சொல்லும் வந்து என்னது எட்டன்னு சொல்லக்கூடிய இந்த சொல் வந்து முன்னிடை சொல்லாகும். அதனால இதை நீங்க தெளிவா பயன்படுத்தி தெளிவா விளங்கிக் கொள்ளணும் இந்த விஷயங்களை நீங்க. அதனால தான் இந்த விஷயங்கள்லாம் விரிவா உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏதாவது டவுட் இருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ண தெரியாட்டி நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், அதுல எப்படி கமெண்ட் பண்றதுன்றதையும் போட்டிருக்கிறேன். அதை பார்த்து கமெண்ட் பண்ண பழகிக்கொள்ளுங்க. நீங்க கம்ப்யூட்டரா இருந்தா கம்ப்யூட்டர் பாவிக்கிறீங்களா இருந்தா கமெண்ட் செக்ஷன் ஒன்று இருக்கும். ஃபோன் பாவிக்கிறீங்களா இருந்தா இப்ப நீங்க பாக்குற வீடியோ இருக்கு தானே, அந்த வீடியோவை நீங்க ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னு சொன்னா ஆக கீழே கமெண்ட் ஒன்று வரும். அந்த இடத்துல நீங்க கமெண்ட் பண்ணிக்கொள்ளலாம். சைன் இன் பண்ணாதவங்களுக்கு வந்து உங்களோட கூகுள் அக்கௌண்ட்டை கொடுத்து நீங்க சைன்இன் பண்ணி கொள்ளலாம். சைன்இன் பண்ணாதான் இதுக்கு லைக் பண்ணவோ அல்லது கமெண்ட் பண்ணவோ முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால அந்த விஷயங்களை நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. சரி, நாங்கள் அடுத்த சப்ஜெக்டுக்குள்ள போவோம். அடுத்தது மகே கண்ணாடி දෙක කෝ. இப்ப கண்ணாடின்றது வந்து என்னது? மூக்கு கண்ணாடி இருக்குது தானே, அந்த கண்ணாடி. இப்ப கண்ணாடி அப்படின்றது டபுளா தானே இருக்குது. கண்ணாடின்றது ரெண்டு டபுளா இருக்குது. அப்ப இதனால கண்ணாடின்றது பக்கத்துல தெக்குன்றது வரும். மகே என்னுடைய, கண்ணாடி தெக்க கண்ணாடி, கோ எங்க, மகே கண்ணாடி தெக்க கோ, என்ற கண்ணாடி எங்க, அதாவது மூக்கு கண்ணாடி நான் கேட்கிறேன். இப்ப இதே இடத்துல முகம் பார்க்கிற கண்ணாடி எனக்கு வேறையா ஒன்று இருக்கு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. முகம் பார்க்கிற கண்ணாடி எனக்கு வேறையா இருக்கு. அப்ப இந்த இடத்துல இது ஒரு கண்ணாடி தானே, அப்ப ஒன்று தானே இது. அப்ப அந்த ஒன்று வரும்பொழுது மகே கண்ணாடிக்கு போ, மகே கண்ணாடிய போ. இப்ப கண்ணாடிய சாரி கண்ணாடியன்னு சொல்லி சொல்றோம். கண்ணாடின்னு சொன்னா ஆஹ் என்னது? கண்ணாடிக்கு நாங்க சொல்லுவோம். கண்ணாடிக்கு வந்து கண்ணாடியன்னு சொல்லுவோம். மகே கண்ணாடிய கோ, என்ன கண்ணாடி எங்க? அதாவது முகம் பார்க்கிற கண்ணாடி இப்ப நான் கேட்கிறேன். மகே கண்ணாடிய கோ, கண்ணாடி எங்க? அப்ப கண்ணாடி දෙක කෝ அப்படின்னு சொன்னா என்ற கண்ணாடி, அதாவது மூக்கு கண்ணாடி எங்கன்றது இந்த இடத்துல அர்த்தம் வரும். சோ இதை நீங்க கட்டாயம் புரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். அதனால நான் சொல்லித்தரேன். என்ன கண்ணாடி எங்க, ஆஹ் மகே கண்ணாடி දෙක කෝ. அப்ப இந்த இடத்துல வந்து இதை நாங்க கிளாஸ் பயன்படுத்தலாம். மகே கிளாஸ் பயன்படுத்தும் பொழுது நான் சொல்லியிருக்கேன் தானே, சிங்கள சிங்களத்துல வரக்கூடிய சொல்ல நாங்க இங்கிலீஷால பயன்படுத்தும் பொழுது எக்கன்றதை பயன்படுத்தலாம். இதுவே டபுளா இருந்தா தெக்கன்றதையும் பயன்படுத்தலாம் இல்லைங்களா? மகே கிளாஸ் දෙක කෝ அப்படின்னு பயன்படுத்தலாம். இந்த கிளாஸ் எங்க அப்படின்றத கேட்கறது மகே கிளாஸ் දෙක කෝன்னு பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா உம் මගේ கிளாஸ் එක කෝ, මගේ கிளாஸ் එක කෝ இங்கிலீஷ் வசனம் பயன்படுத்தும் பொழுது எக்கன்றதை பயன்படுத்திக் கொள்ளலாம். මගේ கிளாஸ் එක කෝ அப்படின்னு சொல்லி நான் கேட்கலாம். என்ன கண்ணாடி எங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்ளலாம். அப்ப முகம் பார்க்குற கண்ணாடி கேட்கும்போது මගේ මිර එක කෝ, මගේ මිර, மிரர்னு சொன்னா கண்ணாடி, முகம் பார்க்குற கண்ணாடி மிரர்னு இங்கிலீஷ் சொல்லுவாங்க. நாங்க இங்கிலீஷ் பாடம் இல்லையே படிக்கிறது, சிங்கள பாடம் தானே. உம் அதனால சிங்களத்தை படிப்போம். මගේ මිර එක කෝ அப்படின்னு சொன்னா இந்த ஆஹ் முகம் பார்க்கிற கண்ணாடி எங்க அப்படின்றது இந்த இடத்துல அர்த்தம் வரும். இப்ப இதுக்கு பதில் லிந்தகாவ තියෙනවා, ලිඳගාව තියෙනවා, ලිඳගාව තියෙනවා, ලිඳගාව තියෙනවා. ලිඳன்னு சொன்னா கிணறு, ලිඳன்னு சொன்னா கிணறு. காவ அப்படின்னு சொல்றது கிட்ட, என்னது அருகில, ஓரத்துல, அருகில, கிட்ட அப்படின்றது லிந்தகாவ. கிணத்துக்கு கிட்ட, கிணத்து கிட்ட அப்படின்றது லிந்தகாவ. அப்படி இல்லைன்னு சொன்னா லிந்த லங்க, லங்கன்றதையும் பயன்படுத்தலாம், காவ என்றதையும் பயன்படுத்தலாம். காவ அல்லது லங்க, இது ரெண்டையும் நீங்க பயன்படுத்தலாம். கிட்ட என்ற வசனத்துக்கு லங்க காவ அப்படின்றத பயன்படுத்தலாம். கிட்ட என்ற வசனத்துக்கு லிந்தகாவ தீயனவா, என்னது கிணத்துக்கிட்ட இருக்குது. லிந்தகாவ தீயனவா, கிணத்து கிணத்துக்கிட்ட இருக்குது. லிந்தலாங்க தீயனவா, கிணத்துக்கிட்ட இருக்குது, கிணத்துக்கிட்ட இருக்கு. அல்லது ஆஹ் அதான் கிணத்துக்கிட்ட இருக்கு அப்படின்றத லிந்தகாவ தீனவா அல்லது லிந்தலாங்க தீனவா அப்படின்றத நாங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த இடத்துல லிந்தன்றது ஒரு உயிரற்ற சொல். அதுக்கு பக்கத்துல வந்து இன்னொரு சொல்லை இணைக்கிறதுக்காக வேண்டி லங்க அல்லது காவன்றதை நாங்க போட்டிருக்கோம். இதுதான் இந்த இடத்துல முன்னிடை சொல் அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லுவோம். ஆஹ் சோ இப்ப குளிக்க போற இடத்துல கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு குளிச்சிருக்காரு. இப்ப கண்ணாடி ஞாபகம் இல்லை, யார்கிட்டயோ கேட்கிறாரு, மகே கண்ணாடி දෙක කෝ, என்ன கண்ணாடி எங்க லிந்தகாவ தீனவா அப்படின்னு சொன்னா ஆஹ் கிணத்துக்கிட்ட இருக்குதுன்னு அர்த்தம். இப்ப அப்படியே பேசிட்டு இருக்கும்போது ஒரு முன்னால இருக்கிற ஒரு பேனையை பாக்குறாரு, இல்ல ஏதோ ஒன்று பாக்குறாரு. இப்ப உதாரணமா நான் பேனைன்னு வச்சுக்கொள்ளுமே, பேனையை பாக்குறாரு. ஒய பேனை கொஹிந்துவாட்ட, ஒய பேனை கொஹிந்துவாட்ட, ஒய ஒயன்னு சொல்றது உந்த என்ன சொல்றது, உந்த அந்த பேனை எங்கால உனக்கு, அந்த பேனை எங்கால உங்களுக்கு, அந்த பேனை எங்கால உங்களுக்கு. இப்ப இது என்ன பேனை உங்களோட கையில இருக்குது. இப்ப இந்த இடத்துல நான் எப்படி கேட்பேன், ஒய பேனை கொஹிந்துவாட்ட, ஒய பேனை கொஹிந்துவாட்ட. இந்த இடத்துல பேனா நானா போட்டதுனால பேனா இல்ல பேனு, பேனு. இது பேனை இல்ல, சிங்களத்துல சொல்லும் போது பேனு, பேனு, பேனு. ஒய பேனை கொஹிந்துவாட்ட, ஒய பேனை கொஹிந்துவாட்ட, ஒய பேனை கொஹிந்துவாட்ட. அந்த பேனை எங்கால உங்களுக்கு, ஒய பேனை கொஹிந்துவாட்ட, அந்த பேனை எங்கால உங்களுக்கு, ஒய அந்த உந்த அந்த சொல்லி சொல்லலாம். அந்த பேனை, பேனை கொஹெந்த எங்கால, கொஹெந்த எங்கால, ஒயாட்ட உங்களுக்கு, அந்த பேனை எங்கால உங்களுக்கு, ஒய பேனை கொஹெந்துவாட்ட, ஒய பேனை கொஹெந்துவாட்ட அப்படின்னு கேட்கிறோம். அப்ப இதுக்கு பதில் அலுமாரியே ஐனே திபுனா, அலுமாரியே ஐனே திபுனா, அலுமாரியே ஐனே திபுனா. அலுமாரியே அப்படின்னு சொன்னா அலுமாரி, அலுமாரிக்கு நாங்க சிங்களத்துல அலுமாரிய அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் ஐனே அப்படின்னு சொன்னா ஓரத்துல, ஐனேன்னு சொன்னா ஓரத்துல, ஐனே திபுனா, திபுனான்னு சொன்னா இருந்துச்சு. நாங்க எதிர்காலம், நிகழ்காலம், இறந்த காலத்துல வந்து இந்த திபுனா, திப்பா, தியை, திபை, தியை அப்படின்ற வசனத்தை நாங்க ஏற்கனவே போன கிளாஸ்ல நாங்க பார்த்துருக்கிறோம். அதை பார்க்கலன்னு சொன்னா ஆஹ் போய் பார்த்துட்டு வாங்க. அலுமாரியே ஐனே திபுனா, அலுமாரியே ஐனே திபுனா, அலுமாரிக்கு ஓரத்துல கிடந்துச்சு, இருந்துச்சு, கிடந்துச்சு அப்படின்றதுதான் அலுமாரியே ஐனே திபுனா அப்படின்றது அர்த்தம். அலுமாரியை வந்து சிங்களத்துல சொல்றோம். அலுமாரியை வந்து இங்கிலீஷ்ல சொல்லும் போது அது என்ன ஆகும், கபட் அல்லது கேபினட் அப்படின்னு ஆகும். அப்ப கபட், கபட்ன்றது நாங்க சொல்றோம். இப்ப கபட்டு கிட்ட இருந்துச்சு, கபட் ஓரத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி, கபட் ஓரத்துல கிடந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்கு කබඩ් එක අයිනේ. කබඩ්ன்றது இங்கிலீஷ் வெர்ஷன் தானே, அந்த இடத்துக்கு பக்கத்துல என்ன வருது, එකன்றது வருது. කබඩ් එක අයිනේ තිබුණා, කබඩ් එක අයිනේ තිබුණා, කබඩ් එකේ කබඩ් එක අයිනේ තිබුණා, කබඩ් එක අයිනේ තිබුණා. அதாவது கபட்டுக்கு ஓரத்துல இருந்துச்சு அப்படின்றது தான் இப்ப நாங்க பயன்படுத்துறோம். அப்ப அலுமாரியே ஐனே திபுணான்னு சொன்னா அலுமாரி கிட்ட இருந்துச்சு. கபட்டுன்னு பயன்படுத்தும் போது எக்கன்ற வசனத்தை கூட நாங்க சேர்க்கிறோம். இப்ப இதுல வந்து ஐனே அப்படின்னு சொல்றது ஓரத்துல, ஐனேன்னு சொல்றது ஓரத்துல. இந்த ஐனே என்ற சொல் தான் முன்னிடை சொல். அப்ப பாறை, பாறைன்னு சொன்னா அதாவது ரோட். பாறை ஐனேன்னு சொன்னா ஓரம், யண்டன்னு சொன்னா போங்க. பாறை ஐனே யண்ட ரோட் ஓரமா போங்க. பாறை ஐனே எண்ட ரோட் ஓரமா வாங்க. அப்ப அப்படி அந்த ஓரம் அப்படின்றது ஐனே அப்படின்னு சொல்லி நாங்க பயன்படுத்துவோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் உங்களுடைய நண்பர்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு இந்த வீடியோ நீங்க கட்டாயம் ஷேர் பண்ணுங்க.